இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன். புரியல.
அரிசி என்ன அரிசி கொடுக்கல? ஐயோ, செருப்பு போட்டே இருக்கேன்டி. ஒரு ரூம் திரும்பி.
இப்பதான் தெரியாத தெரியுமான்னு கல்யாணம் ஆன அன்னைக்கு பொய் சொல்லுவாங்க.
எனக்கே தெரியல, ஐயத்துக்கு எழுது.
ஐயோ, அருந்ததி பாக்குறாங்க.
நான் பார்த்த படத்துல அப்படிதான் கூப்பிடுவாங்க.
பாப்பா அருந்ததி தெரிஞ்சு.
மாப்பிள்ளை செப்புல.
பவானிகா, பவானிகா, அருந்ததினா என்ன?
நெளியாம இருந்தா சரி.
அருந்ததினா என்னங்கப்பா?
அருந்ததினா சூரியத்துக்கு பக்கத்துல ஒரு அருந்ததி நட்சத்திரம் வரும்.
சரிங்க.
அதுதான் அருந்ததி நட்சத்திரம்.
அப்படிங்களா?
விடிவெள்ளின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாங்க.
அதுதான் அருந்ததி நட்சத்திரம், விடிவெள்ளி. காலையில வரும் இல்லையா நட்சத்திரம், அது சூரியன் தெரிஞ்சிச்சுன்னா தெரியாது. அந்த திசையில இருக்கட்டும், அதை கும்பிட சொல்லுவாங்க.
சரிங்கப்பா.
அதனால காலையில ஒரு 6 மணிக்கு பார்த்தா அந்த நட்சத்திரம் தெரியும். விடிவெள்ளி, அதுக்கு பேர் விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. நெட்ல போட்டாலே வரும் விடிவெள்ளி.
ஆ, சரிங்கப்பா.
வெள்ளி மட்டும் தான் தெரியும்.
ஏய், சொல்லிட்டாருங்க. இவ்வளவு நாளா கன்ஃபியூஸா இருந்தது சொல்லி. அக்கா, நான் பேசுறது கேக்குதான்னு தெரியல. அக்கா, அக்கா. பாப்பா, சாப்பிட்றேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல.
போதும் பாப்பா.
என்ன சாப்பிட்டா இவ்வளவு தண்ணி குடிக்கிறா? நீ சாப்பிடுக்கா.
இரு, இரு. நான் அம்மா குட்டி குட்டியா பிச்சு போட்டுருக்கேன். நீ சாப்பிட்டீங்கன்னா நான் உனக்கு ஐஸ்கிரீம் வேற சாப்பிட போறேன்.
அவளுக்கு காய்ச்சல்டி.
என்னது?
சரி சாப்பிடு, அம்மா சாப்பிட்றேன். ஆ? பிச்சு போடுவேன்.
அப்போ விடல.
அண்ணா பூரி. ஆ, பூரி.
இப்ப பார்த்தா அக்கா சீர் வருது எல்லாமே. இப்ப நாங்க தான் அதிகமாயாச்சு. நல்லா இருக்கு. ஆனா ஒண்ணு நேத்து நாங்க சீக்கிரம் வந்தா ஃபங்க்ஷன் ஆமாங்க. இல்லைம்மா, இது வந்து எங்களுக்கு இப்ப வந்து ஆசீர்வாதம் பண்ணி.
மேரேஜ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம். நேரா வீட்டுக்கு போறோமா இல்ல இன்னொரு மேரேஜ் இருக்கு, அந்த மேரேஜ் போறோமா அப்படின்னு தெரியல.
இது என்ன எழுதிருக்கிற?
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 ஆக போகுது. இன்னொரு கல்யாணத்துக்கு போயிட்டு ஒரு 3 மணிக்கு வந்தோம்னா நல்லா தூக்கம் ஒரு 2 மணி நேரம். அவங்களாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் சரி கட்டியே வச்சுட்டு அப்புறம் எழுப்பிக்கலாம். சரியான டயர்டு, 2 நாளாக சரியாக தூங்காதனால தூக்கம். பாப்பா பிரியா 2 பேரும் தூங்குறாங்க. காஃபி வச்சுட்டு நம்ம அவங்கள எழுப்பலாம், சரிங்களா?
பார்த்தீங்கன்னா துணி 3 நாள் 4 நாள் துணியா?
ஏராளமாக சேர்ந்து விட்டது.
ஒரு வார துணி ஆகிப்போச்சு. 4 நாளா 5 நாளா? நான் 5 நாளா?
5 நாள் 5 நாள் ஆயிடுச்சு.
ஏன்னா தண்ணி வேறு லேட்டாக வரும்னு சொல்லிட்டாங்களா, அதனால் அப்படியே போட்டு வச்சிட்டேன். தண்ணி வராதுன்னு சொன்னனால. துணி பாருங்கள், மழை அங்கே ஒரு மழை, அங்கே அதுவும் பிரியாவோடது, இது பாப்பாவோடது, இது அம்மாவோடது, என்னோடது, அப்படி தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ விசேஷத்துக்கு போட்ட துணியெல்லாம் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். பிரியா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா,
நான் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விசேஷத்துக்கு போயிட்டு வந்தீங்களா, எல்லாத்தையும் வந்து திருப்பி வந்து கவர்ல போட்டு பாக்ஸ் போட்டு இப்போ இது பண்ணிட்டு இருக்கேன்.
பாக்ஸ் போட்டு எல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுட்டு இருக்கிறேன்.
எனக்கு இது ஒரு குட் ஹேபிட்.
அது ஒரு செட்டு.
இது வந்து குட் ஹேபிட்டு, பேட் ஹேபிட் கிடையாது.
ஆமாம், அதனால தான் இத்தனை வருஷமாக தாங்குது.
இத்தனை வருஷம் அதனால தாங்குது. அது எப்படி ரொம்ப மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வருஷமா ஒரு 6 வருஷத்துக்கிட்ட ஆகுது இதெல்லாம் வாங்கிட்டு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர் போட்டு வச்சீங்க அப்படின்னா அப்படியே இருக்கும். எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு காதில் எப்பவும் போல நம்ம கம்மலை வந்து நம்ம போட்டாச்சு.
சரி, அடுத்து என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நம்ம வீடியோ எடுக்கலை, அப்படியே விட்டுட்டோம். ரொம்ப டயர்டாயிருச்சு. அதிலே பார்த்துப்பேன், ரொம்ப டயர்டாயிருச்சு. 3 நாளாக வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால் துணியெல்லாம் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் கொண்டு போய் காய போட்டு வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு லைவ் போயிட்டு தூங்கிட்டோம். லைவ் போகும்போதுமே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, தூங்கிட்டோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து எங்களுக்கு ஹாப்பி எண்டிங்காக வந்து முடிஞ்சிச்சு. 2 ஃபங்க்ஷன் ஒரே நாளில் 2 ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தோம். இன்னொரு ஃபங்க்ஷன் வந்து நம்ம போடலை, ஃபோட்டோ எடுத்தோம். ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன், vlogல வந்து சேர்க்கறதுக்கு வந்து மறந்துட்டேன். மாமா வாப்பா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பாராத ஒரு சந்திப்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஆமா, அவங்களோட வீடியோ போட்டிருக்கேன்.
வளையோசை அம்மா, அம்மாச்சி அவங்கள பார்த்தது தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அவங்க வந்து இந்த கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கல்யாணத்துக்கு வருவாங்க
ஆனால் சொல்லியிருந்தாங்க அவங்க வந்து மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டோட அம்மா சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
சொல்லியிருக்கோன்னு சொன்னாங்களா?
ஆனால் வருவாங்களா அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்கல,
எனக்கு பார்த்துட்டேங்க. உள்ள மேக்கப் ரூம்ல பொண்ணு ரூம்ல நான் வெளியில பார்த்துட்டேன். பார்த்துட்டு யோசிச்சிட்டேன், இந்த அம்மாவை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம், எங்கேயோ பார்த்துருக்கோம்.
எங்கேயோ பார்த்துருக்கோமே.
அப்பா கையில வளையல் பார்த்துட்டு இந்த வளையெல்லாம் போட்டுப்பாங்க, ஒருவேளை அவங்கள மாதிரி வேற யாரா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு நான் ஒண்ணுமே பேசல. அப்புறம் பிரியா வெளியே வந்ததுக்கப்புறம் போய் பேசினதுக்கப்புறம் தான் தெரியும், ஓ அவங்க தானே இருக்குது அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் வெளியே வந்தோடனே எனக்கு நான் உள்ள இருக்கும் போதே வந்து பவானிக்கு வந்து சொல்லிட்டாங்க, வளையோசை அந்த அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வந்து வெளியே வந்துட்டு அம்மாட்ட பேசிட்டு காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அங்கே சென்னை வரைக்கும் போயிட்டு அவங்க கடைக்கு ஷாப் போகலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நேர்லேயே வந்து திருப்பூர் வருவாங்க, நேரில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப சந்தோஷம்.
நெக்ஸ்ட் டைம் போனால் அம்மா கடைக்கு போகிறோம், ஷாப்பிங் பண்ணுறோம்.
ஆமாம், அம்மா சொன்னாங்க நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கடைக்கு வாங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, இந்த மேரேஜ் வந்து நம்மளுக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி தான் போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஹாப்பி எண்டிங், சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க. நைட்டு போட்டதாகட்டும் காலையில் செம்மையாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
கேட்ரிங் சூப்பரான கேட்ரிங், யாரும் என்னன்னு தெரியாது, ஆனால் செம்மையாக இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு தான் விரும்பி சாப்பிடுவா. ஆனால் காளான் பிரியாணி நல்லா சாப்பிட்டா. கடைசி வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிட்டு இருந்துச்சு. என்னால் முடியலம்மா, ஆனாலும் நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நான் சாம்பார் அடுப்பில் வச்சிருக்கேன், பேசி.
இந்த விலாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஹாப்பி எண்டிங்காக முடிச்சுக்குவோம். என்னப்பா? ஓகே, புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். பாய்.